பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்ட பறை இசை கலைஞர் வேலு ஆசான் மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். மதுராந்தகம் அருகே கையப்பாக்கம் கிராமத்தில் பேட்டியளித்த அவர், பத்மஸ்ரீ விருது வழங்குவதன் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள கிராமப்புற கலைஞர்கள் தங்கள் திறமையை வளர்த்துக் கொள்வார்கள் என்றார்.
நான் வந்து எங்கள் ஐயா முன்னாடி வாசிச்சாங்க, அதுக்கு முன்னாடி நான் வந்து இப்போ 81 82 வந்து நான் பறையை வந்து போட்டு வந்தேன். அது மூலியம் அப்படியே வந்துக்கிட்டே வந்தேன். பல பிரச்சனைகள், பல துன்பங்கள் இதுக்கு இடையில வந்து பறையை வளர்த்து வந்துருக்கேன். அதே மாதிரி வந்து நான் தமிழகம் முழுக்க பறை பயிற்சி கொடுத்துருக்கேன். வெளி மாநிலங்களில் பயிற்சி கொடுத்துருக்கேன், வெளிநாடுகளில் பயிற்சி கொடுத்துருக்கேன், வெளிநாடுகள் நிகழ்ச்சி போயிருக்கோம். Malaysia, Singapore, Dubai, China, Ilangai, இப்போ அமெரிக்காவிலும் போய் பயிற்சி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து கலை நன்மணி விருது வாங்கியிருக்கேன். அப்புறம் இது பெரியார் விருது வாங்கியிருக்கேன். நானும் வந்து விஜய் சேதுபதி அந்த ஐயா வாங்கியிருக்கோம். அந்த விருதுலாம் வந்து கலைமாமணி விருதுக்கெலாம் நான் நினச்சிக்கிருந்தேன், விருப்பிக்கிட்டு இருந்தது. ஆனால் வந்து இவ்வளோ பெரிய விருது, பத்மஸ்ரீ விருது வந்து லேஸ்பட்ட விருது கிடையாது, அவ்வளோ பெரிய விருது. இப்போ வந்து அனைத்து மரபு கலைஞர்களுக்குமே ஒரு பெருமை. என்ன பெருமைனா, இந்த பத்மஸ்ரீ விருது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. இப்போ வந்து அதுலேயும் முத முத வந்து மனிதர்கள் வாய் பேசுறதுக்கு முன்னாடி பேசப்பட்ட கருவி இந்த பறை. இந்த பறைக்கு கிடைச்சது பெரிய ஒரு வரலாறு, சுதந்திரம் வாங்கணும்னு நினைக்கிறேன் நான் வந்து. ஏன்னா இந்த விருது வந்து அனைத்து மண்ணின் கலை, மரபு கலைக்குமே எல்லாமே வந்து வெற்றியாக நினைக்கிறேன். பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இந்த விருதுக்கு ஏற்பாடு பண்ணவர்களுக்கும் இந்த விருது வழங்குகிறவர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த அரசுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும், நம் தமிழ் வாழ் மக்களுக்கும் இந்த பறையை எடுத்து கை கொண்டு நம் மரபு கலையை வளர்த்து கொண்டு வரும் உயிர் ஊட்டு வரும் கலைஞர்கள் தமிழர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் தமிழகத்தில் உள்ள அனைத்து மரபு கலைகளையும் காப்பாற்றி வரும் கலைஞர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன், சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா வந்து இவர்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. அவர்கள் தான் எனக்கு ஒரு சப்போர்ட். எல்லாரும் வந்து என்னுடைய குருநாதர், என்னுடைய சேவுகன் தான் வந்து முத முதல்ல பறையை கையில் கொடுத்தார். ஆட்டங்களை சொல்லிக் கொடுத்து கட்டப்பாஸ் வாத்தியார். கலைக்குழு வந்து இருந்தது அம்பேத்கர் கலைக்குழு, மலைச்சேமன் அவர் கலைக்குழு தான் நானும் எங்கள் ஐயா இருக்கிறோம். அப்போ எங்கள் ஐயா வந்து படத்துக்கு கூப்பிட்டு போகும்போது, அந்த தேட்டரில் படம் போடும்போது, படம் ஒரு பாட்டு கேட்டுக்கும்போது இசையை வந்து வந்தோடனே அடிச்சு கேம்பார், நான் வாயில சொல்லுவேன் பார், அந்த மாதிரி சொல்லி தருவார். அப்போ வந்து இவங்கெல்லாம் இல்லை, என்னுடைய குருநாதர்கள் யாருமே இல்லை, அது ஒரு வருத்தம். இருந்தாலும் வந்து அவருக்கு நான் என்ன கைமாறு செய்யப்படும், இதை முதல்ல சமர்ப்பிக்கணும். அவருக்கு ஏதாச்சும் என்னுடைய வரலாறு உயிர் வந்து அவருக்கு வரலாறு சொல்கிற மாதிரி ஏதாச்சும் செய்யணும், அதான் என்னுடைய ஆசை.